Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைய போகிறாய். கவலைப்படாதே. வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடம் முழுமையாக சொல்லிவிடு. தேவையில்லையா தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் கண்டிப்பாக உன் அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் நண்பர்களே இருப்பார்கள். நல்லவர் போல் பழகி உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய். கெடு என்று உள்ளவர்களே மகிழ்ச்சியோடு இருக்கும்போது நீ அவர்களை விட மேலாக வளரப்போகிறாய். உனக்கு புறவியிலே பிறவியிலேயே உதவும் மனம் உண்டு. அனைவருக்கும் உதவி செய்வாய். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூட நீ நினைக்க மாட்டாய். மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தான் நினைக்கிறாய். அப்படி பார்க்கிறாய், ஓடி ஓடி உதவி செய்கிறாய். ஆனால் உனக்கு யாரும் செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கவில்லை. உன் உயர்ந்த குணம் எங்கே? ஆனாலும் உன் குடும்பத்திற்கு உன்னை பற்றி தெரிகிறது. உன் குடும்பமே உனக்கு ஒத்துழைப்பு தரும்போது பின் யார் வேண்டும் உனக்கு? குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்துவிடு, அது போதும். உன்னை பாராட்டுவதற்கு தட்டி கொடுவதற்கு உன் உறவு, உன் குடும்ப உறவு இருந்தாலே போதும். எதையும் நீ சாதித்து விடுவாய். அப்படி சாதிக்கும் அளவிற்கு ஒரு நிகழ்வு நிகழப்போகிறது உனக்கு. ஏன்னா நீ அப்படி ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய். அந்த வேலையானது அபரிதமான முறையில் உனக்கு பெரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கொண்டு போகப் போகிறது. நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அதனால் தான் என் பிள்ளை சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் என்று சொன்னேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போவது சகஜம்தானே. அதிலிருந்து எப்படி மீள்வது என்று கூட உனக்கு தெரியும். ஏன்னா வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டப்பட்டு பக்குவப்பட்டு விட்டாய். கஷ்டப்பட்டதை விட்டுவிடு, பக்குவப்பட்டாய் என்பதே பெரிய விஷயம். யாரும் உடனடியாக பக்குவப்பட மாட்டார்கள். மன அழுத்தமாகி மனநோயாளியாகிவார்கள். ஆனால் நீ இப்படித்தான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழணும் என்று குறிக்கோளோடு இருக்கிறேயே, உன்னை விட உயர்ந்தவர்கள் வேறு யாரும் இல்லை. நீ சொல்லலாம் மற்றவர்களுக்கு ஆயிரத்தி எட்டு கருத்துக்கள். உன் கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் அவரவர் வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம். நீ படும் வேதனையை தெரிந்தும் அதை தாண்டி அதை எளிதாக எடுத்துக்கொண்டு உன் கஷ்டத்தை நீயாகவே சிறிது சிறிதாக குறைத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு ஒரு திடீர் திருப்பம் கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பாய். உன் அப்பா நான் இருக்கிறேன் என்று நான் சொன்ன வார்த்தையை நீ நம்புகிறாய். அது போதும் தங்கமே. உன் பிரச்சனையை நான் உடனடியாக தீர்த்து வைக்கப் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் உன் சாயி நான் வழங்கப் போகிறேன். உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். உன் குழப்பங்கள் தீரும். உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். இதுவும் கடந்து போகும். என் பார்வை உன் மீது படும்போது வீண் கவலை எதற்கு? தைரியமாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. பயப்படாதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீ மனதை ஒருநிலைப்படுத்திக்கோ. பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நேரம் என்பதால் உன் மனமானது நிம்மதி அடைந்து விட்டது. அதனால் தான் என் பிள்ளைக்கு உறுதியாக சொன்னேன், சற்று நேரத்தில் தீர்வு கிடைத்து உன் முகம் மலரப்போகிறது என்று. என் பிள்ளை, என்னால் தேர்வு செய்யப்பட்ட பிள்ளை, நான் சொல்வதை எப்படி கேட்காமல் இருக்கும்? நடக்கும் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.